கேரளாவில் நிபா வைரஸ் பரவி வரும் நிலையில் தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மழைக்காலம் நெருங்கி வருவதால் தமிழக அரசின் பராமரிப்பில் உள்ள தொன்னூறு அணைகளின் பராமரிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என கூறினார். திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கில் நீதித்துறை அதிருப்தி தெரிவித்துள்ளதாக கூறிய அவர், காவல்துறை தனது போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என நீதிபதி தெரிவித்துள்ளதையும் சுட்டிக்காட்டினார். சென்னை விம்கோ நகரில் பொதுமக்கள் தொடர்வண்டியை சிறைப்பிடித்ததை சுட்டிக்காட்டிய அவர், தொடர்வண்டித்துறையின் மெத்தன போக்கே இதற்கு காரணம் என்றார். வட மாநிலத்தவரை பணியில் நியமித்திருப்பதால் விபத்து மற்றும் காலதாமதமே பரிசாக கிடைக்கிறது என்றும் கூறினார்.
சென்னையிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை உள்ள ரயில் நிலையங்களில் வட மாநிலங்களை சார்ந்தவர்களை பணியில் நியமித்துள்ளதால் மொழி பிரச்சனை காரணமாக அவர்களிடமிருந்து எவ்வித தகவலும் பெற முடியவில்லை எனவும் அப்போது குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். மொழி தெரியாத அவர்களை பணிக்கு எடுத்துவிட்டு விபத்துக்களும் காலதாமதங்களும் நமக்கு பரிசாக கிடைப்பதை ஏற்க முடியவில்லை. மத்திய அரசு இது போன்ற சிறிய விஷயங்களிலாவது கவனம் செலுத்தி மக்களின் குறைகளை தீர்க்க முன்வர வேண்டும். கடந்த பதிமூணாம் தேதி திருவள்ளூர் சரக்கு ரயிலின் பதினெட்டு டேங்கர்கள் பற்றி எரிந்து பெரிய சேதம் ரயில்வே துறைக்கு ஏற்பட்டது. சரக்கு ரயில் பெட்டிகள் கவிழ்ந்து எரிந்த இடமான இருளர் காலனி மற்றும் வரதராஜபுரம் மக்கள் பத்து மணி நேரத்துக்கு ஆயில் புகையோடு எரிந்து தீ எரிந்த தீயால் மொத்த ஆரோக்கியத்தையும் இழந்துள்ளனர். அந்த பகுதியில் உடனடியாக மருத்துவ முகாம் அமைத்து பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றிட மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும்.
சென்னையில் மூன்று வயது குழந்தை காய்ச்சலால் உயிரிழந்திருப்பதாக கூறிய அவர், அண்டை மாநிலமான கேரளாவில் நிபா வைரஸ் பரவி வரும் நிலையில் தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். திருக்குறளில் இல்லாத குறளுடன் கூடிய திருக்குறள் நூலை ஆளுநர் பரிசாக வழங்கியிருப்பது வேடிக்கையாக இருக்கிறது என்றும் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்தார்.